இல்லை, இன்னைக்கு காலையில் ஒரு ஆறு மணி அளவில் என்ஐஏலேருந்து அதிகாரி வந்திருக்கதா சொன்னாங்க. முதல்ல வீட்டில் வந்து எழுப்புனாங்க, இந்த மாதிரி யாரோ தேடி வந்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் எந்திரிச்சு பார்க்கும்போது தான் என்ஐ அதிகாரியிலேருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வாரண்ட் இருக்குது, உங்கள் வீடை பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சோதனை இடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் சோதனை பண்ணிட்டு இருந்தாங்க. சோதனை பண்ணி அவங்க பார்த்ததுல ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடைக்கல. ஸோ என்னோட ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, என் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ், இந்த மாதிரி ஏதாவது நகல் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு, அதுக்கப்புறம் என்னோட கடையில் நம்ம ஒளிப்படக்கூடாது ஸ்டுடியோ ஒன்று வச்சிருக்கனால கடையிலையும் வந்து பரிசோதனை பண்ணாங்க. அதுலேயும் ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் மாட்டல. அப்புறம் தான் இது எதுக்கு பரிசோதனை அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, நாங்கள் சோதனை போட வந்திருக்கனால எங்களை எதுவும் சோதனை போட விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நான் அமைதியாக இருந்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒருவேளை நாங்கள் ஏதாவது கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சுட்டு உங்கள் மேலே பழி போட்டுறக்கூடாது, அதனால எங்களை சோதனை போட விரும்புறீங்களா அப்படின்னாங்க. நான் வந்து நான் என்னையிலேருந்து தானே வந்திருக்கீங்க, அப்புறம் இதில் என்ன சோதனை போட இருக்குது, நீங்கள் வாட்டு பண்ணிக்கிங்க அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே, அப்போ திருப்பி முடிச்சுட்டுமே அந்த என்ன சொல்கிறது, என்னோட எதுவுமே அவங்களுக்கான தேவையான எதுவுமே கிடைக்கல. அப்போ ஃபோனை வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் நான் கேட்டேன், எதுக்காக இதுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஓமலூர் அப்படிங்கிற இடத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வழக்கு பதிவாயிருக்கான். அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பையங்க சேர்ந்து யூடியூப்ல வெடிகுண்டு செய்யறது எப்படி, துப்பாக்கி செய்யறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்து ரெண்டு மூணு பேர் கைதானாங்க. ஒரு அந்த வழக்கு சம்பந்தமா விசாரணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சம்மன் வந்ததாகும். ஒரு நபர் லண்டன்லேருந்து உங்களுக்கு கால் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் இயல்பாகவே எங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து அழைப்பு வரும். ஏன்னா தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் நிறைய பேர் வெளிநாடுகள் இருக்கிறதுனால, நான் நாம் தமிழர் கட்சியில பொறுப்பாளராகவும் பேச்சாளரும் இருக்கிறதுனால, ஒரு கூட்டம் முடிஞ்ச உடனே இந்த கூட்டம் நல்லா இருந்தது, நல்லா இல்லை, நல்லா பேசணும், நல்லா பேசலை, இல்லை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணிருக்கலாம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது, இப்படி அவங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கும் எங்களை உற்சாகப்படுத்துறதுக்குமே அவங்க வெளிநாடுகள்லேருந்து ஓய்வாக இருக்கும்போது அழைச்சி எங்களை பேசுனா பல்வேறு நாடுகள்லேருந்து அழைப்பாங்க. இப்போ எங்களுக்கு செந்தமிழர் பாசறையே பார்த்தீங்கன்னா குவைத்து, துபாய், அமீரகம், லண்டன் எல்லா இடத்துலையும் இருக்கு இல்லையா? அதனால அது ஒரு இயல்பு தானே அப்படின்னால அதை ஒன்றும் சொல்ல முடியல. அப்போ அவங்க குறிப்பிட்டு லண்டன்லேருந்து யாராவது பேசுவாங்களா அப்படின்னா, லண்டன்லேருந்து பேசக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, இன்னாருன்னு எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லும்போது சீலன் அப்படின்னு சொல்லி ஒரு நபரை தெரியுமா அப்படின்னு சொல்லி என்ஐ அதிகாரி ஒருத்தர் என்கிட்ட கேட்டார். எனக்கு சீலன் ஒருத்தர் தெரியும், அப்போ தெரியும் அப்படின்னு நான் சொன்னேன். அது யாரு அப்படின்னு கேட்கும்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில ஒரு மாவட்ட பொறுப்புல இருக்கார் சீலன், அது என்னோட நண்பர். அப்போ நான் அவரை சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் கட்சியில தான் பொறுப்புல இருக்காங்க கன்னியாகுமரி மாவட்டம் அப்படின்னா. இல்லை இல்லை உங்க கட்சி கிடையாது, லண்டன்ல இருந்து சீலன் தெரியுமா அப்படின்னாங்க. அப்படி எனக்கு யாரையும் அந்த பேரோட அறிமுகம் இல்லை அப்படின்னா. அவருக்கு பல பேர் இருக்குது, அவர் எல்டிடி தமிழ் விடுதலை புலிகளோட தொடர்பு இருக்கக்கூடியவர் அப்படின்னாங்க. பல பேர் இருக்குன்னா எனக்கு எப்படி தெரியும், அவங்க ஏதாவது ஒரு பேர் சொல்லி நம்மகிட்ட பேசி அதுக்கு நம்ம பதில் கொடுத்தா நமக்கு தெரியும் அப்படின்னால அப்படி இன்னும் எனக்கு தெரியல சார். சரி, அப்போ பரிசோதனை பண்ணிட்டு நாங்கள் மொபைல் ஃபோன் எடுத்துட்டு போகிறோம், அதில் லேப்ல டெஸ்ட்டில் கொடுத்து என்னன்னு சரி பார்த்துட்டு இது பண்ணுறோம் அப்படின்னு. அப்போ என்ன, ஏன் இதை இது இதை வச்சு என்ன விசாரணை அப்படின்னு சொல்லும்போது, அந்த தடை செய்யப்பட்ட அமைப்புன்னு அவங்க சொல்றதுபடி தமிழீழ விடுதலை புலிகளை மீள்கட்டமைப்பு பண்ணுவதற்கு பணிகள் நடப்பதாகவும், அந்த பணிகளில் தொடர் உருவாக்க ஈடுபடக்கூடிய நபர் என்னை தொடர்பு கொண்டு பேசியதாகவும், அப்போ இங்கே ஏதாவது அந்த கட்டமைப்பு நடக்குதா அப்படிங்கிறத பற்றி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த விசாரணையை தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது இன்னைக்கு உங்க வீட்டில் மட்டுமல்ல, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஏழு எட்டு பேர் வீட்டுகளை நடக்குது அப்படின்னு சொல்லி தம்பி இடும்பான கார்த்திக், நண்பர் சாட்டை துரைமுருகன், தம்பி தென்னகம் விஷ்ணு, கோயம்புத்தூர்ல ரஞ்சித்து, முருகன்படி நிறைய பேரை சொல்லியிருந்தாங்க. சரி, அப்பதான் நான் நினைச்சுக்கிட்டேன், ஓகே நிறைய வீடுகள்ல இது மாதிரி நம்மள மாதிரி நடந்துட்டு இருக்கு பாருக்கோ அப்படிங்கிற மாதிரி யோசி இது பண்ணியிருந்தேன். அப்புறம் பெருசா வரும்னு கேட்டுக்கல. இது சம்மந்தமாவே சின்ன சின்ன கேள்வி கேட்டாங்க. அதுல இன்னும் பெரிய முகாந்திரம் இல்லை.
இது இது பற்றி இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதை பற்றி எதுவும் அறிவிப்பு எதுவும் கொடுத்தாங்களா? அறிவிப்பு கொடுக்கணுமா? இல்லை இந்த N I A பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது அது இந்த வழக்கு சார்ந்து சொல்லுங்கள்.
இல்லை, என்னையே வந்து முன்னாடி அறிவிப்பு கொடுத்துட்டு வர்ற மாதிரி நான் இது வரைக்கும் கேள்விப்படலை. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க என்ன வந்து இந்தியாவோட தேசிய முகாம் புலனாய்வு முகாமை, அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள ஒவ்வொருத்தவங்களோட வீடுகளில் ஏறிடும். சரி, இப்போ நம்ம தமிழக காவல்துறை பார்த்தீங்கன்னா ராத்திரி ரெண்டுல இருந்து மூணு மணிக்கு ஆழத்துக்கு வருவாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது பிடிச்சாதான், ஏன்னா நம்மளால திருடனை பிடிக்கும், அதான் ஒரே வழி, அதான் ஓடுற ஆளை பிடிக்க தெரியாது இவங்களுக்கு. தூங்கிட்டு இருக்கும்போது ரெண்டு டு மூணுக்குள்ள பிடிச்சாதான் பிடிக்க முடியும்னு வருவாங்க. ஆனால் நம்ம இந்த எண்ணெயை வந்து அதிகாலை ஒரு அஞ்சு டு ஆறு, அதாவது அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நானே கூட கேட்டேன், என்ன இவ்வளோ இதே டயத்தில் வந்துருக்கீங்க அப்படிங்கும்போது, ஒரு மனிதர் வெளியில கிளம்ப வேண்டியிருக்கும், அந்த டயத்தில் ஒரு சீக்கிரம் வேலை இருக்கும், இல்லை ஒரு ஒன்பது மணிக்குள்ள பத்து மணிக்குள்ள முடிச்சா அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. இந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்கும், பொய் இருக்கும். இப்போ எங்க விசாரணையை தொடங்கணும் அப்படின்னால அதிகாலையில தேர்ந்தெடுத்து வர்றதா வழக்கம் அப்படிங்கிறனால அவங்க முன்னாடி தகவல் கொடுத்துட்டு வர்ற வழக்கம் ஒருபோதும் கிடையாது. அப்படிங்கிறனால நமக்கும் இதை பத்தின தகவல் இல்லை. அது இல்லாம நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை என்ஐஏ வந்துருச்சு அப்படின்னா நமக்கு என்ஐஏ விசாரணைக்கும் சம்பந்தம் இல்லை, எந்த இடத்துலயும் ஒன்றும் இருக்க போறது இல்லை. அப்ப நான் எதுக்காக இருக்கும் அப்படின்னு என் மனசுக்குள்ள ஒரு சின்ன ஓடும்போது, நாங்க இந்த பாராளுமன்றத்தில் மறுபடியும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அறிவிப்பின்படி தனிச்சு நிற்போம்னு சொல்லியிருக்கோம். வேட்பாளரை அறிவிக்க தொடங்கிட்டோம். ஒரு தேர்தல் வேற நெருக்கடியாக இந்த மாதிரி ஏதோ முறையை கையாளுதோ அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்தது. ஆஹ் இதுக்கு இவரோட எங்க நண்பர்களுக்கு அறிவிப்பு கொடுத்து வந்தாங்களா என்னங்கிறத நம்ம இனிமே தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
இப்போது தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு நீங்கள் ஆதரவாக பேசுகிறீங்க அப்படிங்கிறது மாதிரி வந்ததா சொல்கிறீங்க, அது தவறு தானே? தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு ஆதரவாக பேசலாமா? ஆதரவு நீங்கள் தெரிவிக்கலாமா?
இல்ல, தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆதரவா பேசுறது தவறு கிடையாது, எழுதுவதும் தவறு கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க சட்டம் சொல்லுது, அது வந்து நம்மளோட உரிமை தான். தடை செய்யப்பட்ட அமைப்போட சேர்ந்து வேலை செய்யக்கூடாது. இந்த நாட்டுல தடை செய்யப்பட்ட அமைப்போட சேர்ந்து வேலை செய்யக்கூடாது, தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு உதவி செய்யக்கூடாது. இதுதான் இயல்பா தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஒரு மனிதன் என்ன பங்களிப்பு கொடுக்கணும். பேசுறது எழுதுறது ஒண்ணும் கிடையாது. அப்படிலாம் பார்த்தா தலைவர் பிரபாகரன் அவர்களை நாங்க தலைவர்னு சொல்லி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். அதை ஒவ்வொரு மேடையிலும் அண்ணன் சீமான் அவர்கள் அதை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு நீங்க வழக்கு போடணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துடக்கூடாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதோட இறுதி காலகட்டத்துல என்ன எங்க வீட்டுக்கு வந்திருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்குது. என்ன பிரபாகரன் படத்தை வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுதுல.
இல்லை, இந்திய அரசாங்கம் வந்து தடை விதிச்சிருக்காங்கல்ல விடுதலை புலிகள்.
இல்ல, அப்படி இருந்து நீங்க சொல்றது சரியா இருந்தா இன்றைக்கு என் வீட்டுல பரிசோதனைக்கு வந்தாங்கல்ல, என்னோட அறைக்குள்ள ஏழு தலைவர் படம் இருக்குது. பிரபாகரன் அவருடைய படம் மட்டும் புத்தகத்துல இருக்குது, நாட்காட்டியில இருக்குது, படங்களாக என்னோட அறைக்குள்ள இருக்குது. என்னோட ஸ்டுடியோ ஒளிப்பட கொடுத்துக்கு வந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல என்னோட என்னோட பாதி அளவுக்கு தலைவர் படத்தை வச்சு பக்கத்துல நான் வணங்குற மாதிரி ஒரு படமே வச்சிருப்பேன். அவங்க அதை பற்றி எந்த கேள்வியுமே என்கிட்ட எழுப்பலையா. என்னோட கைபேசி எடுத்துட்டு போனாங்க, கைபேசியோட பின்பக்கம் தலைவர் படத்தை தான் நான் உருவப்படமா வச்சிருக்கேன். அவங்க அதை பற்றிலாம் ஒன்றும் கேள்வி எழுப்பல. அவங்க எல்டிடி தமிழீழ விடுதலை புலிகள் மீள் உருவாக்கம் செய்யப்படுகிறது, அதுல நீங்க தொடர்பு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஆனா இதுக்கு என்ன முகாந்திரம் அப்படின்னு எனக்கு தெரியல. அது இனி போக போக என்னன்னு தெரியும்.
இல்லை, குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சியில் தமிழ்நாடு முழுவதும் இப்போ பரவி இருக்கு. ஆனால் குறிப்பிட்டு ஒரு ஆறு ஏழு நபர் குறித்து வந்திருக்கிறதுனால வந்து இது பற்றி நீங்கள் வந்து என்ன கருதுறீங்க?
உங்க பேரு அதுல இருக்கு அப்படிங்கும்போது இது என்ன நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன்?
என்னோட இல்லை இப்போ என்னோட அறிவுக்கு நான் யோசித்து பார்க்கும்போது தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கு, நண்பர் சாட்டை துரைமுருகன், தம்பி தென்னகம் விஷ்ணு, இப்போ நான், இப்படியான ஆட்கள் பார்த்தீங்கன்னா பொது மேடையில் நாம் தமிழரோட அரசியலை மக்களுக்கு எடுத்திருக்கோம். அது போக யூடியூப் சேனல்ல பேசுகிறோம். கூடுதலாக தம்பி கார்த்திக் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொது பெரிய தொலைக்காட்சி விவாதங்கள்ல போய் கலந்துக்கிறார். அதாவது இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா மூணு தேர்தலை தனிச்சு நின்று நாலாவது தேர்தலை சந்திக்க இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படிங்கிற இடத்துல இருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்குது. இதுல எவ்வளவு வித்தியாசம் போகுது அப்படிங்கிறதான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. இந்த நேரத்துல இளைஞர்கள் கூட்டம், அதாவது புதிதா வாக்கு செலுத்த அத்தனை பேரோட வாக்குல தொண்ணூறு சதவீத வாக்கு நாம் தமிழருக்கு தான் அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல பாரதிய ஜனதா ஆளும் மத்திய அரசா கூட பாரதிய பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல எப்படியாவது கால் ஊனணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப அவங்களுக்கு இடைஞ்சலா நாம் தமிழர் கட்சி இருக்குமோ, நாங்க வளர்ந்துருவோம் வந்துருவோம், நாங்க திமுக மாற்று நாங்க தான் அப்படின்னு சொல்ற இடத்துல அவங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பெரிய தொலைக்காட்சிகள் எல்லாம் கையில வச்சுக்கிட்டு ஒரு அறிக்கை கொடுக்கும்போது நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா களத்துல வீறு கொண்டு எழுந்துகிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா ரெண்டு நாளைக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அண்ணனோட சுற்றுப்பயணத்தை பார்த்திருப்பீங்க. கன்னியாகுமரி, தென்காசி பக்கம் சுரண்டை, தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி, இங்க நடந்த கூட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்களாலே எங்க அண்ணனை வெளியே கொண்டு வர முடியல. மேடையில பேசி முடிச்சு அவரை எடுத்துட்டு வந்து கார்ல ஏத்துறதுக்குள்ள நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு இளைஞர்கள் கூட்டம் வருது. அப்ப இந்த நேரத்துல இந்த இளைஞர் கூட்டத்தை இந்த நாம் தமிழர் கட்சியை நோக்கி வரவிடாமையும் நாம் தமிழருக்கு விடக்கூடிய வாக்குகளை மடைமாற்றம் பண்ணி அதோட வாக்கு சதவீதத்தை குறைக்கிறதும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல தான் இது நாம் தமிழர் கூடிய இளைஞர்களை குறி வச்சு, அது மேடையில பேசக்கூடியவர்களை குறி வச்சு, இங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சினா பேச்சாளர் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வெளியில நினைச்சிட்டே இருக்காங்க இல்லையா? அந்த பேச்சாளர்களே குறி வச்சு அடிச்சிட்டோம்னா இங்க பாக்குறவங்க என்ன நினைச்சிருவாங்க, ஐயோ எப்பா நீ மதி கூட எல்லாம் போறாத, அவனை போலீஸ் எல்லாம் காலையிலே வீட்டுல வந்து நாற்பது போலீஸ் வந்துட்டு போயிட்டாங்களா, அவங்க கூட எதுக்கு போய்கிட்டு இருக்கா அப்படின்னு எங்க ஊர்ல இப்போ சொல்லிட்டு இருக்க ஆள் வந்துட்டாங்க. காலையில என்ன ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வெளியில போலீஸ் வந்து நின்னுட்டாங்க. நான் என்ன ஆறு மணிக்கு தான் எழுப்புறாங்க, என்ன ஏழு மணி ஏழரைக்கு வீட்டுல இருந்து நாற்பது காவல்துறை வழியா என்ன கூட்டு வந்து என் கடைக்கு நடத்திட்டு வரும்போது நான் திருப்பி பன்னெண்டரைக்கு தான் போகும்போது உன்னை போலீஸ் பிடிச்சி கொண்டு போயிட்டேன்னு சொன்னாங்க, இங்கதான் இருக்கியா அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா நான் நாலு மணி நேரம் கடையில இருந்ததே அவங்களுக்கு தெரியல. அதுக்குள்ள பண பரிவர்த்தனை வெளிநாட்டுல இருந்து காசு வந்துருச்சு, அது அப்படியா இப்படியா, அப்ப நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் துட்டு கட்சியில இருந்து கொடுக்காங்களா, அந்த கட்சிக்கு வெளிநாட்டுல இருந்து துட்டு வருதா, அதை இவங்க தான் யூடியூப்ல பேசி வாங்கி தர்றாங்களா, அதை வாங்கி வச்சுக்கிட்டு சின்ன பையங்களெல்லாம் தேர்தலுக்கு கூட்டு போய் சோறு மட்டும் போட்டுட்டு அந்த துட்டை வச்சு வீடு வீடா வாங்கி கட்டுறாங்களா அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு ஆதாரத்தோட என் வீட்டுக்கு வந்து என்னை தேடி என்கிட்ட விசாரிச்சு என் வீடை பரிசோதனை பண்ணி அதுல இருந்து சில பொருட்களை கைப்பற்றுறாங்க பேர்ல கை கைபேசியில கைப்பற்றினதுக்கு அப்புறமும் ஏழாம் தேதி இன்னைக்கு விசாரணைக்கு வாங்க.
இல்ல இல்ல நீ
ஒன்னா இப்ப நான் நான் இன்னைக்கு நான் வந்து தொலைஞ்சு போயிட்டேன், இன்னைக்கு தா ஓடி போயிட்டேன், நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க, ஐயோ நமக்கு பேசுனது தெரிஞ்சு போச்சு, நம்ம பிளான் பண்ண தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நான் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கிற போது என்ன எப்படி விட்டுட்டு போனா நீங்க நம்புறீங்க?
இப்போ வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணமோ பொருளோ இந்த மாதிரி எந்த உதவிகளுமே வரல அப்படின்னு உறுதியா மறுக்கிறீங்களா?
வெளிநாட்டுல இருந்து ஒண்ணும் வரல, நம்மளும் வெளிநாட்டுக்கு போக மாட்டேங்காங்க, ரொம்ப சங்கடமா இருக்கு, கடை வச்சுட்டு தர மாட்டேங்காங்க, நானாவது போய் வாங்கிட்டு வந்தலான்னு பார்க்க அது விட மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் என் நிலைமை இருக்குது. வெளிநாட்டுல இருந்து என்ன வரணும் நான் கேட்கறேன். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒருவனுக்கு சம்பந்தம் இல்லாத வெளிநாட்டுல சம்பந்தம் இல்லாத ஆட்கிட்ட இருந்து என்ன வரணும்னு எதிர்பார்க்கறீங்க? உங்க கேள்வியோட அர்த்தம் என்ன? நீங்க என்னையவா இல்ல நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்கன்னா அந்த கேள்வியோட அர்த்தம் என்ன?
பணமோ பொருள் பணமோ பொருளோ.
இல்ல, நான் நான் கேட்கறது என்னன்னா, நாம் ஒரு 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 இந்திய நாட்டோட பிரஜை, தமிழ்நாட்டு குடிமகன், இங்க இருக்கக்கூடிய எனக்கு வெளிநாட்டுல இருந்து சம்பந்தம் இல்லாத யார் என்ன தருவா?
வர்றதா தான் வந்து தகவலாக சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன நோக்கமாக இருக்குன்னு சொல்றீங்க?
அது நீங்க என்ன தான் கேட்கணும். ஏன்ட்ட கேட்டீங்கன்னா
இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ குறிப்பிட்டு ஒரு நோக்கம் இருக்கும்.
இல்ல, அப்படி அவங்க சொல்லலை என்கிட்ட. அவங்க பணம் பொருள் வருதுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. நீங்களா அப்படி ஏன் கற்பனை பண்றீங்க? என் வெளிநாட்டுல இருந்து எனக்கு பணம் வருதுனோ, வெளிநாட்டுல இருந்து எனக்கு பொருள் வருதுனோ அவங்க என் மேல குற்றம் சாட்டவே கிடையாது. நாங்க பரிசோதனை நடந்துகிட்டு இருக்கு, சோதனை நடந்துட்டு இருக்கு, என்ன அதிகாரியே சொல்றாரு நிறைய பணமெல்லாம் இருக்குன்னு சோதனை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு டிவியில போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் என்ன நடக்குன்னு தெரியாத அளவுக்கு செய்தி போகுது. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. தடை செய்யப்பட்ட அமைப்பை மீள்கட்டமைப்பு பண்றதுல ஒரு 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 பாட்டா இருக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தின் பேர்ல வந்திருக்காங்க.
சரி, இந்த சோதனைக்கு பிறகாக வந்து நீங்கள் வந்து பொதுமக்களுக்கு ஒரு தன்னிலை விளக்கமாக என்ன சொல்றீங்க?
தண்ணியில விளக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்படியெல்லாம் பொதுமக்கள் யாரும் கேட்கல. எங்க ஊர்க்காரங்க தான் கேட்பாங்க, மற்ற பொதுமக்கள் ஒன்றும் கேட்க போறதில்ல. விளக்குங்கிறது ஒண்ணும் இல்லை. இது வந்து நாம் தமிழர் கட்சியை பயமுறுத்துவதற்கான ஒரு வழி. ஒண்ணு, பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிபணிஞ்சு போகணும். நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை கொஞ்சம் தடுத்து அடுத்த அடுத்த தலைமுறை பிள்ளைகளை நாம் தமிழர் கட்சி நோக்கி வந்துடக்கூடாது. பாத்தீங்களா, நாம் தமிழர் கட்சி கட்சிக்காரன் சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்க எல்லாம் வெளிநாட்டுக்காரங்களுக்கு துப்பாக்கி சப்ளை பண்றாங்க, வெளிநாட்டுக்காரங்களோட பண பரிவர்த்தனை பண்றாங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன ஆகி போச்சு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. ஓமலூர்ல போடப்பட்ட வழக்கு எப்ப போடப்பட்ட வழக்கு, எத்தனை நாள்ல எவ்வளவு விசாரணை பண்ணாங்க, இவ்வளவு நாள்ல தேர்தல் அறிவிக்க போற நேரத்து இந்த நேரத்துல எங்களோட வீடுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? அப்ப எலெக்ஷன் நேரத்துல நாம் தமிழர் கட்சி மீது ஒரு கரையை ஏற்படுத்தணும், ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும். அதுக்கு விளக்கம் சொல்லியே நான் வேற வேலை பாத்துடக்கூடாது. இப்ப நீங்க கேட்டு பாருங்க, உங்க தண்ணியில விளக்கெண்ண ஓட்டு போடுங்க விவசாயிக்கு, அதான் என் வேலை. இப்ப நான் எதுக்கு விளக்கம் கொடுக்கணுங்கிறேன்? தண்ணியில விளக்கு நான் கொலை பண்ணிட்டேனா, கொள்ளையடிச்சேனா? இல்ல அப்படி உங்கள்கிட்ட ஆதாரம் தான் நீங்க கைது பண்ணி உள்ள ஓடு. அங்க வந்தது என்னங்க, லோக்கல் போலீஸ் கிடையாது. அப்படியே விட்டுட்டு போறதுக்கு நம்ம தான், நம்ம மதியம் என்ன தானே, நம்ம மதிவானம் தானே விட்டுலாம் போயிட மாட்டாங்க. என்னைய வந்து நிக்குது. இந்திய அளவுக்கு ஒரு அதிக பெரும் அதிகாரம் கொண்ட அமைப்பு, ரெண்டு விட்னஸோட வந்துட்டு போயிருக்காங்க. என் வீட்டுல என்ன நடக்குன்னு வீடியோ ப்ரூஃப் வச்சிருக்காங்க. எங்ககிட்ட அவங்க மரியாதை நடந்துக்கிட்டாங்க, நான் அவங்ககிட்ட மரியாதை நடந்துக்கிட்டேன். நான் தான் சொன்னேன், அவங்க எனக்கு பரிசோதனை பண்ணாங்க, நான் அவங்கள பரிசோதனை பண்ணணுமான்னு கேட்டாங்க. நான் அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா என்கிட்ட ஒன்றும் இல்லை, என் வீட்டுக்குள்ள ஒன்றும் இல்லை, அதனால அதை பத்தி எனக்கு சிக்கலும் கிடையாது. அப்ப என்னைய வந்து சும்மா நீங்க சொன்னது போலவே என்னையே கண்ணை மூடிட்டு வராது. கண்ணை மூடிக்கிட்டு வரலன்னா இங்க வந்து எதுவுமே கிடைக்காம போக வேண்டிய அவசியம். அப்போ கிடைச்ச தகவல் தவறா இருக்கலாம். ஒருவேளை என்னோட எண்ணெய் யார்ட்டா இருந்திருக்கலாம் இல்லையா? நான் ஒரு நான் ஒரு கட்சியோட மாநில பொறுப்பாளர், நான் ஒரு கட்சியோட பேச்சாளர், அதன் அடிப்படையில் என்னோட எண் பல பேர் இருந்திருக்கலாம். அவங்க சொல்லப்படுற ஆள் என் போன் நம்பரை குறிச்சு வச்சிருக்கலாம், அப்படி ஏதாவது இருந்திருக்கலாம் இல்லையா? அப்போ ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம், இவங்களுக்கு அது தொடர்பு இருக்கான்னு பார்ப்போம். இன்னும் இன்னும் விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்க, அப்படிதானே அதை பார்க்கணும்.
இப்போ கடைசியாக வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க? விசாரணை ஆணையம் எதுவும் கொடுத்துருக்காங்க?
அவன் சம்மன் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏழாம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய என்னையோட தலைமை அலுவலகத்துக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை கிட்டத்தட்ட ஏழு எட்டு இடத்துல இப்படி நடந்ததுனால அது என்ன அடுத்த வட்டம் என்ன நடவடிக்கை அப்படின்னு கட்சி அதை மேலிடம் முடிவு செய்யும்.
இப்போ என்ஐ வந்து சோதனை பண்ணியிருக்காங்கண்ணா, உங்க வீட்லயும் உங்களுடைய ஸ்டுடியோவிலையும் சோதனை நடத்திருக்காங்க. இதுல என்னென்ன பொருட்களான கைப்பற்றிட்டு போயிருக்காங்க?
கைபேசி மட்டும் எடுத்துட்டு போயிருக்காங்க. மற்ற ஒன்றும் அவங்களுக்கு பயன்படுற மாதிரி இல்லை. கேமரா எடுக்க முடியாது. கடையில் இருக்கக்கூடிய வரவு செலவு நோட்டு, கம்ப்யூட்டர் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. அதில் இமெயில் ஐடியை பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க. அதில் ஒரே ஃபோட்டோ அனுப்புனதாக இருந்துச்சு. அவங்களுக்கு தேவையான ஃபோட்டோ இல்லை. அதனால அந்த இதில் எதுவும் ஒன்றும் தொட முடியல. அவங்க கடையிலேருந்து ஒரு பொருளையும் எடுக்கல. ஸ்டுடியோக்குலேருந்து வந்து ஒரு பொருளையும் தொடலை. வீட்டில் எல்லாமே துணியிலேருந்து சட்ட துணியிலேருந்து எல்லாமே பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க. என் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிட்டு பேப்பர்லேருந்து வீட்டுக்கு எனக்கு கட்சிக்காரர்கள் கொடுத்த அழைப்புதல்ல இருந்து எல்லாமே எடுத்து நோட்டு கிட்டு என்னென்ன எழுதி வச்சிருக்கேன், எங்க காசு எழுதிருக்கேனா, வேற என்ன என்ன நான் வாழ்க்கையில என்ன பண்றேன் அப்படிங்கிற வரைக்கும் என் டைரி முதற்கொண்டு எல்லாத்தையுமே படிச்சு பார்த்தாங்க. அதுல அவங்களுக்கு எந்த பயன்படக்கூடிய எந்த பொருளும் இல்லை. அப்போ கைபேசியில ஒருவேளை அவங்க சந்தேகப்படுற அந்த நபரோடு நான் பேசியிருக்கேனா, அந்த நபரோடு உதவி இருக்கனா அப்படிங்கிறது முடிவு செய்யணும். அப்படிங்கிறனால அவங்க ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த நம்பரை அதில் போட்டு பார்த்தாங்க, வரல. அது என்ன எந்த பேர்லையுமே வரல. எனக்கு அந்த நம்பர் என்னன்னு தெரியல. அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க அந்த நம்பர் இல்லைன்னு. இதை கொண்டு போய் லேப்ல கொடுத்து பரிசோதனை பண்ணி தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு இதுல ஒரே ஒரு வருத்தம், ஒரு போன் போனா பிரச்சனை இல்லை, ரெண்டு போன் போயிருச்சு. என்னன்னா ஒரு பழுது நீக்கி ஒரு போனை வச்சிருந்தேன், பயன்படுத்தாம வச்சிருந்தேன், அதையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்களே வேற புதுசு வாங்கிக்கிங்க. சிம் ரெண்டு சிம்மு, நான் வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய ரெண்டு நம்பரு, ஒரு மெமரி கார்டு, ரெண்டு ஃபோன், இதில் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வேற வாங்குறது அடுத்த ஒரு முயற்சி பண்ணணும் என்னன்னு. கிட்டத்தட்ட காலையில் அஞ்சு ஐம்பதுக்கு என் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச கா எண்ணெயை காவல்துறை சரியா பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு என்னோட அலுவலகத்துலேருந்து வெளியே போகுது. ரெண்டு கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் நாலரை மணி நேரமும் எல்லாத்தையும் அலசி பார்த்துமே என் கைபேசியை மட்டும் தான் எடுத்துட்டு போக முடிஞ்சு. கைபேசிலையும் சந்தேகம் இருக்கு, நாங்க முழுசா பரிசோதனை பண்றோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் எடுத்து போயிருக்காங்க ஒழிய அதுல ஆதாரம் கிடைச்சு எடுத்துட்டு போயிடல. ஒருவேளை ஆதாரம் கிடைச்சுதான் என்னையும் சேர்த்து தான் கூட்டு போயிருக்கணும். அதனால இது திட்டமிட்ட ஒரு பழி வாங்குற அரசியல் சூழ்ச்சியா தான் பாக்குறேன் ஒழிய, புதிய தலைமுறை பிள்ளைகள் எல்லாம் நாம் தமிழருக்கு நிறைய வாக்கு செலுத்துறத வேறு திசைக்கு திருப்பதுக்குமான ஒரு ஒரு முட்டுக்கட்டையா தான் இந்த அரசியல் நகர்வை நான் பாக்குறேன்.
இப்போ ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்க பாஜக இருந்தாலும் சரி, அது போல வந்து மாநிலத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக இருந்தாலும் சரி, அவங்க இந்த மாதிரியான அடக்குமுறைகளை நாம் தமிழர் கட்சி மேல வந்து ஏவி விடுறாங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்னன்னா?
அடக்குமுறையை ஏவி விடுறதுனால மட்டும் வந்து எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு மனிதன் தனிப்பட்ட மனிதனை வந்து முடக்கி விடவே முடியாது. என்ன காரணம், ஒரு சமூகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக நீதிக்கு ஆதரவா போராட நினைக்கக்கூடிய ஒருவனை அவ்வளவு சாதாரணமா இங்கே அடைக்கிற முடியாது, ஒடுக்கிற முடியாது. வேணா நீங்க மீது அரசு அதிகாரம் இருக்கிறதுனால ஒரு வழக்கு தொடுத்துடலாம், சிறைப்படுத்திடலாம், கொஞ்ச நாள் அவனை தள்ளி போட்டுறான், அவனோட ஓட்டத்தை தள்ளி போட்டுறான் மொழிய அவனோட பயணத்தை நீங்க தடை செய்ய முடியாது. அது நாம் தமிழர் பயணம் அப்படி வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதோட இறுதி காலங்களில் தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த பதினாலு ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா விஸ்வரூப வளர்ச்சி எடுத்திருக்குது. நான் அதை விளையாட்டுக்கு சொல்லல, இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எல்லாருமே மனசாட்சிப்படி பேசினா ஒத்துக்குவாங்க. எந்த ஒரு தனி கட்சியும் தனிச்சே நின்று இது வரைக்கும் இப்படி மூணு கட்ட வளர்ச்சிக்கு வந்ததே கிடையாது. ஒரு சதவீதம், நாலு சதவீதம், ஏழரை சதவீதம் அப்படின்னு சொல்லி ஓ பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஜம்ப் அடிக்குது, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஜம்ப் அடிக்குது. அப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலும் இரட்டை மடங்கு ஜம்ப் அடிக்க வாய்ப்பு இருக்குதுனால அப்படிங்கிறனாலதான் இவ்வளவு அழுத்தங்களும் இவ்வளவு தடை போடுற வேலையும் நடக்குது. ஆனா மிக வேகமா ஓடிட்டு இருக்க ஒரு குதிரை முன்னாடி நீங்க ஒரு கட்டையை தூக்கி போட்டா என்னத்துக்கு ஆகும்னு நினைக்கிறீங்க? அந்த குதிரையோட அந்த கட்டை குதிரையோட காலையா தோடுன்னு நினைக்கிறீங்களா? குதிரை என்ன வடத்துல ஓடிட்டு இருக்கும், கட்டை எவ்வளவு தூரத்துல தூக்கி போடுவீங்க? அது மாதிரிதான் இப்ப நாம் தமிழர் கட்சி தான் குதிரை. இந்த bjp செய்யற இந்த வழக்கு, இந்த பரிசோதனை, இந்த கேஸ்ல போடுறது, ஏதாவது ஒன்று கூட்டத்தில் நடக்கும்போது சண்டை இழுத்து விடுறது, இதெல்லாம் கட்ட மாதிரி. அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கிறதே இல்லை, எங்க கண்ணில் விழுறதே இல்லை. நாங்கள் ஒரு இலக்கு வச்சு ஓடிக்கிட்டே இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சட்டமன்றத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அதற்கு முன்மாதிரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேலை செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம். இதெல்லாம் நாங்கள் கண்டுக்கல.
பொதுவாக வந்து பாஜக வந்து இந்திய அரசாங்கத்தவே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க தமிழ்நாட்டுக்குள்ள நுழையணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சியை தானே அச்சுறுத்தணும், ஆனா உங்களை அச்சுறுத்துற சொல்றீங்களே, இது எப்படி?
நல்ல கேள்வி கேட்குறீங்க. மக்களுக்கு இதை நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாருமே யோசிப்பாங்க. ஒரு கட்சி ஒரு மாநிலத்துக்குள்ள உள்ள கால் நுழையன்னு நினைக்கும் போது ஆளுங்கட்சியில போட்டி போடாதானே நம்ம வர முடியும் அப்படின்னு தோணும். இது யதார்த்தமான மனநிலை. நீங்க தொலைக்காட்சிகளை பார்த்தீங்கன்னா இப்போ அப்படிதான் இருக்குது. bjp திமுக எதிர்கட்சி, bjp திமுக எதிர்க்குது, திமுக bjp எதிர்க்குது அப்படின்னு சொல்லி பெரிய தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய எல்லாமே உட்காந்து விமர்சனம் பேசுறது, டிபேட்ல பேசுறது, நேர்காணல் எடுக்க அப்படிதான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில என்னன்னா, ஒரு சதவீதம் இல்லாத bjp அதுக்கு முன்னாடி இருக்கிறவனோட போட்டி போட முடியுமா? முதல் வரிசையில் இருக்கிறவனோட போட்டி போடுவாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சி, அதிமுக எதிர்கட்சி. நம்ம ஒத்துக்கிறோம் ஒத்துக்கலாம் ரெண்டாவது அவர் பங்க வாக்கு சதவீத அடிப்படையில ரெண்டாவது இடத்துல, மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி, அதுக்கு கீழே பல கட்சிகள் இருக்குது, கடைசியில bjp இருக்குது. இது யாரோட நினப்பு வேணா முதல் இடத்துல இருக்கலாம், ஆனா யாரை தாண்டணும்? கீழே இருக்க சதவீதத்துல இருக்கலாம் தாண்டி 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 வந்து ஓரளவு குறிப்பிட்ட சதவீதம் நாம் தமிழரை தாண்டினா தான் போட்டிக்குள்ளே வர முடியும். அப்ப உள் மனசுக்குள்ள எப்படியாவது நாம் தமிழரை தாண்டணும் என்ன இருக்குமா இருக்காதா? அதே போல நாம் தமிழர் கட்சி வலுவா யாரை எதிர்த்து இந்த சதவீதத்தை அடைஞ்சிருக்கு? இங்க இருக்கக்கூடிய தேசிய திராவிட கட்சிகளை எதிர்த்தான், இன்னும் சொல்ற திமுக அதிமுக எதிர்த்து தான் இந்த ஏழரை சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கோம். அப்ப நம்மள மாதிரியே ஒருத்தன் சொல்லுவான்ல, நம்ம தான் அடிக்க நினைச்சா ஏற்கனவே ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அவனை அடிச்சா தான் இந்த அடி நம்ம அடிச்ச மாதிரி தெரியும். இல்லை நம்ம அடிச்சது அவன் அடிக்கானா, அவன் அடிச்சது நம்ம அடிக்கான்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க மாதிரி நான் திமுகவை நாம் தமிழர் கட்சி வெகு வேகமா வீழ்த்திக்கிட்டே இருக்கு. இப்ப இவன் வீழ்த்தின மாதிரி காட்டினா என்ன பண்ணணும்? முதல்ல நாம் தமிழர் வீழ்த்தி ஆகணும். அதனால உள்ளுக்குள்ள நாம் தமிழர் மீது வன்மம் கொண்டு ஒரு வெளிப்படையான அரசியல் இல்லாம ஒரு சூழ்ச்சி அரசியலும், வெளிப்படையா bjp திமுக எதிர்ப்பது போல ஒரு மறைமுகமான அரசியலையும் மக்கள்கிட்ட ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதான் உண்மை.
இந்த N I A விசாரணையில வந்து கைது அப்படிங்கிறது இருக்குமாண்ணே? அதுக்கு ஏதாவது கைது வாய்ப்பு இருக்கா? அது சம்பந்தமான எதுவும் தகவல்கள் எதுவும் வந்ததானே உங்களுக்கு?
இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. இப்போ நடந்த விசாரணையிலையும் அப்படி தெரியல. அடுத்து அதுபடி அவங்க கேட்ட கேள்விக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி தான் தோணுது. இப்படியான மீள் கட்டமைப்பை பற்றி உங்கள்கிட்ட யாரும் பேசுனாங்களா, அதுக்கு நீங்கள் ஒத்துழைச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது வரைக்கும் நம்மகிட்ட அப்படி யாருமே பேசவே இல்லை. நமக்கு இயக்கத்தை இப்போ இந்த நாம் தமிழரோட வளர்ச்சியை பற்றியும், நாம் தமிழரோட பிள்ளைங்களோட பேச்சுக்களை பற்றியும், நாம் தமிழர் பிள்ளைகள் கூட்டு கூடுகிற கூட்டங்களை பற்றியும், நாம் தமிழருக்கு இருக்கக்கூடிய மக்களோட வரவேற்பை பற்றி மட்டும்தான் வெளிநாடுகள்லேருந்து பல வாரியாக நம்மகிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க. மற்றபடி இயக்கத்தை பற்றிய பேச்சுகள்லாம் யாரும் பேசுனதில்லை. அப்படிங்கும்போது அதில் எனக்கு வழக்கு கைதாகிற அளவுக்கு வருமா அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் தெரியல. முதல்ல இது அதுக்காக தான் நடத்தப்பட்டதா அப்படிங்கிறதையே இந்த விசாரணை முடிவில் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.